வணக்கம் அன்பு மக்களே. இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது வருகின்ற புத்தாண்டான 2025ஆம் ஆண்டு தனுசு ராசியின் வருட பலன் பாகம் 2. இப்பதிவில் தனுசு ராசி மக்களின் காதல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, சொத்து சுகம் பற்றி இந்த பாகம் 2இல் விரிவாக நாம் பார்ப்போம். முக்கியமாக தனுசு ராசி மக்களுக்கு 2025 முதல் பகுதி காதல் உறவுகளுக்கு சிறந்ததாக இருக்காது என்று தெரிகிறது. இருப்பினும் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு குரு பகவான் வியாழன் தங்களின் 7வது வீட்டிற்கு சென்று தங்கள் காதல் உறவுகளில் ஒரு இணக்கத்தை மேம்படுத்த முயற்சி செய்வார் என்று தெரிகிறது. சுக்கிரன் ஆண்டு முழுவதும் பொதுவாக உங்களுக்கு நேர்மறையான பலன் சார்ந்த விளைவுகளை தருவார் என்று கணிக்க இடம் அதிகமாக இருக்கிறது. தங்களின் 5வது வீட்டின் அதிபதியாக இருக்கும் செவ்வாய் ஒட்டுமொத்த சாதகமான முடிவுகளை உங்களுக்கு வழங்குவதாகவும் தோன்றுகிறது. ஆகையால் இந்த ஆண்டு பொதுவாக உங்களின் காதல் உறவுகளுக்கு சாதகமாக இருந்தாலும் வருகின்ற புத்தாண்டின் ஆண்டின் தொடக்க பகுதி தங்களுக்கு காதல் உறவுகள் வலுவாக இல்லை என்பது கணிக்கப்படுகிறது. இருப்பினும் ஆண்டின் இரண்டாம் பாதி உங்களின் காதல் உறவுக்கு சிறப்பான பலனை நீங்கள் பெற்று நலமாக வாழ்வீர்கள் என்று சொல்லலாம். இந்த விஷயத்தில் ஆண்டின் முதல் பாதியில் தங்களின் காதல் உறவுகளை இலகுவாக எடுத்துக்கொள்வது பொருத்தமற்றதாக தெரிகிறது. சிறு வாக்குவாதங்கள் ஏற்பட்டாலும் நீங்கள் உங்கள் காதல் துணையின் மீது உங்களின் முழு கவனத்தையும் செலுத்தி அன்பாகவும் பரஸ்பர ஆறுதலாகவும் நீங்கள் கனிவுடனும் பேசவும் பழகவும் வேண்டும். தேவையற்ற வாதத்தை தீவிரப்படுத்துவதை விட அவர்களை உங்களின் பக்கம் திரும்ப வைக்க நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். ஆண்டின் இரண்டாம் பாதியில் தங்களுக்கு மிகவும் சாதகமான முடிவுகள் சாத்தியமாகும் என்று தெரிகிறது. அதே நேரத்தில் உங்களின் காதல் வாழ்க்கையிலிருந்து நீங்கள் பெரிய விஷயங்களை நல்ல விதமாக எதிர்பார்க்கலாம். காரணம், உங்கள் காதலில் நீங்கள் குறிப்பிடத்தக்க உயர்வையும் மற்றும் புத்திசாலித்தனமாக உங்கள் உறவுகளும் செயல்படுவதால் உங்கள் காதல் உறவு நலமாக முன்னேற்றம் அடையும் என்று கருத இடம் இருக்கிறது. தனுசு ராசி மக்களின் திருமண வாழ்க்கையை பற்றி பார்க்கும்பொழுது, திருமண வயதை அடைந்த தனுசு ராசி மக்களுக்கு மற்றும் திருமணம் செய்து கொள்ள முயற்சிக்கும் தனுசு ராசி மக்களுக்கும் ஆண்டின் இரண்டாம் பாதி சிறப்பான பலனை வழங்கக்கூடும் என்று கிரக நிலைகள் கணிக்கிறது. ஆண்டின் முதல் பாதி முழுவதும் உங்களின் திருமண விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கான உங்கள் முயற்சிகளை நீங்கள் அதிகம் செய்ய முடியாத சூழல் இருக்கிறது. இருப்பினும் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு உங்கள் லக்னம் மற்றும் ராசியின் அதிபதியான குரு பகவான் வியாழன் உங்களுக்கு ஏழாவது வீட்டிற்கு செல்கிறார். இந்த காலம் உங்கள் திருமணத்திற்கு நல்லதொரு பாதையை அமைத்து தரும் என்று நம்பலாம். இந்த விளைவாக தனுசு ராசி மக்கள் தங்களின் திருமணம் மற்றும் நிச்சயதார்த்தம் தொடர்பான சாதகமான அம்சங்களை ஆண்டின் இரண்டாம் பாதியில் செயல்படுத்தி முன்னேறலாம். குறிப்பாக மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு ஏற்படக்கூடும் என்பதை கிரக நிலை வெளிப்படுத்துகிறது. தங்களின் திருமணத்தை பொறுத்தவரை ஆண்டின் இரண்டாம் பகுதியும் சிறந்த பலனை தரும் என்று வலுவாக நம்பவும் இடம் இருக்கிறது. இதற்கு நேர்மாறாக ஆண்டின் முதல் பாதியில் குறிப்பிடத்தக்க துன்பங்கள் ஏதும் இல்லாவிட்டாலும் உங்களின் திருமண வாழ்க்கையை நல்ல விதமாக அனுபவிக்க இந்த ஆண்டின் இரண்டாம் பாதி சிறப்பாக இருக்கும் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று மறுபடியும் உங்களுக்கு கூறிக்கொள்கிறேன். தனுசு ராசி மக்களின் குடும்பம் மற்றும் குடும்ப வாழ்க்கை முறையில் இந்த ஆண்டு தனுசு ராசி மக்களுக்கு நீங்கள் குடும்பம் தொடர்பான விவகாரங்களில் சாதகமான பலன்களை எதிர்பார்க்க நீங்கள் கவனமுடன் உங்களுடைய செயல்பாடுகளை நிதானமாகவும் பொறுமையாகவும் செயல்படுத்த வேண்டும். சனி பகவான் உங்கள் இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியாகி இருக்கிறார். அவர் மார்ச் மாதம் வரை நல்ல நிலையில் இருக்கிறார். இதன் விளைவாக இந்த காலகட்டத்தில் முக்கியமான குடும்ப முடிவுகளை எடுப்பது தங்களுக்கு புத்திசாலித்தனமான ஒரு செயல்பாடாக இருக்கும். பிற்காலத்தில் சனியின் நிலை மோசமடையக்கூடிய சூழல் இருக்கிறது. காரணம், அவருடைய பெயர்ச்சி மார்ச்சுக்கு பிறகு மாறுகிறது. இந்த வழக்கில் அடுத்தடுத்த முடிவுகளை மோசமாக உங்களுக்கு இருக்கும். இருப்பினும் குரு பகவான் வியாழனின் அனுகூலம் கிட்டத்தட்ட முழு மாதத்திற்கும் முழு வருடத்திற்கும் குறிப்பிடத்தக்க சிக்கல்களை ஏற்படுத்தாமல் தங்களுக்கு உதவி புரிய அவர் தயாராக இருப்பார். வேறு விதமாக கூறினால், தங்களின் குடும்பம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு இந்த ஆண்டு பொதுவாக சாதகமானதாக இருக்கிறது. ஆயினும் கூட ஆண்டின் தொடக்கத்தில் தாங்கள் முக்கிய முடிவுகளை எடுப்பது மிகவும் நன்மை பயக்கும் என்றாலும் சற்று கவனமுடன் செயல்படுத்துவது நலமாகும். ஜனவரி முதல் மார்ச் வரையிலான முதல் 3 மாதங்கள் தங்களின் இல்லற வாழ்க்கையில் சாதகமாக இருக்கும் என்று கிரகநிலை கணிக்கிறது. அதன் பிறகு குடும்ப வாழ்க்கையில் சில சிக்கல்கள் உருவாகலாம். நான்காம் வீட்டில் சனியின் சஞ்சாரம் குறிப்பாக மார்ச் மற்றும் மே மாதங்களில் விளைவுகள் சற்று மோசமாக உருவாகி உங்களை வாட்டும். இந்த நேரத்தில் சற்று நீங்கள் கவனமாக உங்களுடைய பேச்சிலும் செயல்பாடுகளிலும் இருக்க வேண்டும். ராகு பகவானின் பயிற்சி இறுதியில் நான்காம் வீட்டை விட்டு வெளியேறும் சமயத்தில் உங்களின் ஒட்டுமொத்தமான குறைவான சிக்கல்கள் இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. இருப்பினும் சனி பகவான் இருப்பினும் இந்த ஆண்டு உங்களின் வீட்டு வேலைகளை நீங்கள் சற்றே கவனமுடன் செயல்பட வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. தனுசு ராசி மக்களின் நிலம், சொத்து மற்றும் வாகனம் சார்ந்து பார்க்கும்பொழுது தனுசு ராசி மக்களுக்கு இவர்களின் நிலம், கட்டிட விஷயங்களில் இந்த வருடம் கொஞ்சம் பலவீனமாக இருக்கிறது. இதனால் இந்த ஆண்டின் இரண்டாம் பாதி இன்னும் சிறப்பாக இருக்க உங்களுடைய உழைப்பும் கவனமும் அதில் இருக்க வேண்டும். ராகு பகவான் ஆண்டின் தொடக்கத்திலும் மே மாதத்திலும் நான்காவது வீட்டில் இருப்பதால் இது நிலம் மற்றும் கட்டிடம் தொடர்பான சில சவால்களை மற்றும் சிக்கல்களை அவர் உங்களுக்கு ஏற்படுத்துவார் என்று நம்ப இடம் இருக்கிறது. ரியல் எஸ்டேட் தொடர்பான முடிவுகள் தற்போதைக்கு நீங்கள் தள்ளி வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இருப்பினும் அவை செய்யப்பட வேண்டும் என்றால் சர்ச்சைக்குரிய மற்றும் சந்தேகத்திற்குரிய ஒப்பந்தங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். மோசடி குறித்து உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் இது போன்ற ஒப்பந்தங்களை தவிர்ப்பது நல்லது. அது சார்ந்து ஆலோசனை செய்வதும் நல்லது. நான்காம் வீட்டிற்கு அதிபதியான குரு பகவான் தனஸ்தானத்தில் பலம் பெற்று தனது பார்வையால் அமர்கிறார். மற்றும் மே மாதம் முதல் ராகு சஞ்சாரம் தங்கள் நான்காம் வீட்டை விட்டு வெளியேறும் சமயத்தில் சனியின் பெயர்ச்சி நான்காவது வீட்டிற்கு நுழைகிறது என்பதையும் வெளிப்படுத்துகிறது. இந்த சூழ்நிலையில் ஓரளவு நல்ல மேம்பட்ட விளைவுகளுடன் கூடிய வழக்குகள் ஆபத்து இல்லாத பகுதியில் உங்களுக்கு இருக்காது என்று நீங்கள் சற்று கவனமுடன் செயல்பட வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். ஆபத்து நீடிக்கும் என்பதை மேற்கூறிய வார்த்தைகள் உங்களுக்கு உணர்த்த வேண்டும். இருப்பினும் இந்த நிகழ்வில் ஆண்டின் முதல் பாதியை விட இரண்டாம் பாதி சிறப்பாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. வாகனம் தொடர்பான பிரச்சனைகள் வரும்போது ஆண்டின் இரண்டாம் பகுதியும் தங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எனவே முடிந்தவரை வாகனம் வாங்குவதை தள்ளிப்போடுவது சிறந்த நடவடிக்கையாக இருக்கும். காரணம், சரியாக விவரத்தை சேகரிக்காமல் பற்றாக்குறை உள்ள முதலீடுகளுடன் வாகனத்தை வாங்குவது உங்களுக்கு சிறந்ததாக இருக்காது. இருப்பினும் ஒரு வாகனத்தை வாங்குவது முற்றிலும் அவசியமானால் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு காத்திருந்து வாங்குவது உங்களுக்கு நலமாக இருக்கும். 2025 தனுசு ராசி மக்கள் தங்களது தேகத்தின் மேல் பகுதிகளில் வெள்ளி நகைகளை அணிவது சிறப்பான ஒரு செயலாகும். முடிந்தால் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கும் பசுவிற்கு தினமும் பால் சோறு, அருகம்பில் போன்ற அம்மாடு தின்னக்கூடிய தீனிகளை தருவது நலமாகும். முடிந்தால் சனிக்கிழமை அன்று கொடுங்கள். வியாழக்கிழமைகளில் கோயில்களில் மஞ்சள் நிற பழங்களை கொடுத்து மஞ்சள் நிற ஆடைகளை தட்சிணாமூர்த்திக்கு அணிவித்து அல்லது குரு பகவானுக்கு அணிவித்து அவரை பூஜை செய்து உங்களுடைய பிரார்த்தனைகளை வையுங்கள். அவர் உங்களுக்கு நல்ல பலனை வழங்குவார் என்று நம்பலாம். இது சமயம் இந்த வருடத்தில் முக்கியமாக மஞ்சள் நிற துணிகளை உங்களுடன் வைத்திருங்கள். அல்லது இது ஆடையாக, வேஷ்டியாக, கர்ச்சிப்பாக வைத்திருப்பது உங்களுக்கு மிகுந்த நன்மையாக இருக்கும். மற்றும் வெளியில் செல்லும்போது மஞ்சளால் அல்லது சந்தனத்தால் ஒரு பொட்டிட்டு வெளியில் செல்லுங்கள். முடிந்தால் உங்கள் தாயின் ஆசீர்வாதத்தை பெற்றுச் செல்வது உங்களுக்கு மிகவும் நன்மையாக இருக்கும் என்று கூறிக்கொள்கிறேன். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்துராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம். நன்றி.